என் நெஞ்சில் குடியிருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து நாகர்கோவில் வரைக்கும் ஒரு church மீட்டிங்க்காக ஒரு சிஸ்டருக்காக சர்ச்சிலேருந்து அவங்க கேன்சர் பேஷண்ட்டு சொல்லி எங்கள் சர்ச்சிலேருந்து அவங்கள ஒரு சில பாஸ்டர்ஸ் ஒரு சில பேர் சேர்ந்து அவங்கள ஒரு மாதிரி கேவலமாக பேசி அமுச்சிட்டாங்க. அதுக்கு பற்றி நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுனால அதை பற்றி பேசுறதுக்காக நாகர்கோவிலுக்கு எங்கள் தலைமை சர்ச்சுக்கு நாங்கள் போனோம். ஒரு அஞ்சு பேராக மெம்பர்ஸாக போயிட்டு அதை போய் கேட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதுக்காக போகும்போது நாகர்கோவில் காலையில் விடிய காத்தால எடுத்த வீடியோஸ் தான் இந்த வீடியோஸ்லாம். மேகமும் அது சூழ்ந்திருக்கிற இடமும் காத்தாடிகள் இதெல்லாம் பார்த்துட்டு ஆசையாக இருந்தது. அதனால் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் சர்ச்சுக்கு எங்கள் தலைமை சர்ச்சுக்கு போயிட்டு அங்கே பேசி முடிச்சுட்டு எங்கள் தலைமை பாஸ்டரோட சேர்ந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடச்சிது. அவங்க ஒரு ஒரு மாதத்துல வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் ஒரு நல்ல முடிவு சொல்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்காக நாங்கள் பேசிட்டு திரும்ப ரிட்டன் நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜ் காலையில் ரூம் போட்டிருந்தோம். அங்கே போயிட்டு ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு பாதிக்கப்பட்ட சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு நைட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு நல்லது பேசிட்டு நாங்கள் திரும்பி ரிட்டன் கடலூர் கிளம்பிட்டோம். அதோடய வீடியோ தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த விஷயத்துக்கு யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே போல் என்னோடய வீடியோலாம் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைபரே வரமாட்டேங்குது. நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதும் பார்த்துட்டா நான் அடுத்த வீடியோ போட முடியும். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த விஷயத்துக்காகவும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, thank you.